உமது பெயர் தூயதென போற்றப்படும் ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவு போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிரிக்கப்பட்டவர் நிறைமுடைய திருவயிற்றின் ஆட்சி ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைமகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவே, எங்கள் பாவங்களையும் மன்னியும் நரகத்தில் காப்பாற்றும் சகல ஆத்மாக்களையும் பரலோகத்திலும் உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சேச உதவி புரியும்.
ஐரான சிஷ்டமிக்கீரே தீவிரான சிஷ்ட கபரியலீரம் இரிப்பசலாரான சிறராயப்பரே சின்னப்பரே அருளப்பரே. நாங்கள் எத்தனை பாவிகளாயிருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட ஐம்பத்து மூணு மணிச்சபத்தையும் உங்கள் தோத்திரங்களோடு ஒன்றாக கூடிய சிறு தெய்வ மாதாவுடைய திருப்பாதத்திலே பாதகாணிக்க வைக்க உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை என்பது பெயர் தூயதென போற்ற பிறந்த ஆட்சி வருக. உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவு போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதே, என் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருளிறை மரியே வாழ்க. ஆண்டவருடனே ஆசிரியப்பட்டவர் நிறைமுடைய திருவேற்று ஆட்சியை ஆசிரிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறை மகனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே பிரார்த்தனை கேட்டருளும்.
கிறிஸ்துவே பிரார்த்தனை கேட்டருளும்.
கிறிஸ்துவே நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே நன்றாக கேட்டருளும். பரத்தை படைத்த பிதா சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும்.
படைத்த பிதா சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணிரட்சியும்.
உலகத்தை மீட்ட சுதன் சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும்.
தமதிருத்து சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணீர்.
பரிசுத்த ஆவி சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும். தம திருத்துவ ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும். அட்சய சிஸ்டர் மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, கன்னியரில் உத்தம கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெயசிஷ்ட மரியாயே,
கிறிஸ்துவினுடைய மாதாவே, தேவ பிரசாதத்தின் மாதாவே, மகா பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த விரக்தி மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே, கன்னி சுத்தம் கெடாத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்கு பாத்திர மாதாவே, ஆச்சரியமான மாதாவே, நல்ல ஆலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகருடைய மாதாவே, மகா புத்தியுள்ள கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வணக்கத்துக்குரிய கன்னிகையே, துதிக்க யோக்கியமான கன்னிகையே, சக்தியுடைத்தான கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தயை மிக உள்ள கன்னிகையே, விசுவாசியான கன்னிகையே, தருமத்தினுடைய கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞானத்திற்கு இருப்பிடமே, எங்கள் சந்தோஷத்தின் காரணமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, தேவரகசிய ரோஜா பூவே, தாவீது ராஜாவின் ஒப்பரிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தமயமான
ஒப்பரிகையே, சொர்ணமயமான ஆலயமே, வாக்கு தத்தத்தின் பெட்டகமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தினுடைய வாசலே, விடிய காலத்தின் நட்சத்திரமே, வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, கஸ்திப்படுவோர்க்கு தேற்றரவே, கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுக்களின் ராக்கினியே, பிதா பிதாக்களின் ராக்கினியே, தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களின் ராக்கினியே, வேத சாட்சிகளின் ராக்கினியே, துதியர்களுடைய ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுடைய ராக்கினியே, சகல சிஸ்டோரின் ராக்கினியே, ஜென்ம பாவமில்லா ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்செபமாலையின் ராக்கினியே, மோட்ச ஆரோகண ராக்கினியே, எங்கள் சமாதான ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி பொருவையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி பொருவையாம், உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி பொருவையாம், உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்களை தயை பண்ணி ரட்சியும்.
சர்வேசன சிஷ்ட மாதாவை தம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்ளருக்கு பாராமராதேயும் ஆசிரியக்கப்பட்டவளுமாய் மோச்சமுடையவளுமாய் இருக்கிற நித்தியகனி சகல ஆபத்துகளில் இன்று எங்களை தற்காத்து கொள்ளும். சேசுகிறிஸ்தனாருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருக்கத்தக்கதாக
சர்வேஸ்வரனுடைய பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்பமாக. சுவாமி, முழு மனதோடைய தண்டன் அவளது குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியான முத்துவருற்ற மரியாயிட வேண்டுதலினாலே சகல சத்தர்களின் சற்பனிலே நின்று பிரசன்னராய் தேவ நிச்சயம் நம் மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென். கிருபதையாபத்துக்கு மாதாவாக இருக்கிற எங்கள் ராக்கினி வாழ்க.
தஞ்சமே மதுரமே வாழ்க.
பரதேசிகளாக இருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள்
உம்மை பார்த்து மன்றாடி கொண்டிருக்கிறோம்.
எந்த கண்ணீர் கணவாயில் என்று பரலாபித்தழுது ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிறதாயே.
உம்முடைய தயாளமுள்ள திருக்கண்களை எங்கள் மேல் திருப்பி அருளும்.
இதன்றி நாங்கள் இந்த பரதேசம் கடந்த ஒற்பாடு பிரத்தட்சணியமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும்.
திருவயிற்றின்கனியாகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய வியாபரியே.